That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் கேப் புக்கிங் ஆப். டிரைவருக்கும் பேசஞ்சருக்கும் நடுவில் இந்த ஆப் இருந்துகிட்டு ரேட்டை தீர்மானிக்காம டிரைவரே ரேட்டை தீர்மானிக்கலாம். பேசஞ்சரும் அவங்க அர்ஜென்சியை பொறுத்து முடிவு எடுத்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணி.
ஈரோடு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 300க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம் மற்றும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுடன் எமது செய்தியாளர் ரமேஷ் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
சத்துணவு ஊழியர்கள் சங்கம் சார்பில் கடந்த 3 தினங்களாக காலமுறை ஊதியம், காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 3 தினங்களாக அவர்கள் தொடர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை தமிழக அரசு செவிசாய்க்காத நிலையில் இன்று முதல் அவர் கால வரையற்ற காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சார், எந்த மாதிரி போராட்டங்கள் கையெடுத்திருக்கிறீங்க? உங்களுக்கு இது அரசு சார்பில் எந்த மாதிரி நடவடிக்கைகள் மேற்கொள்வதா சொல்லிக்கிறாங்க? இப்ப தற்சமயம் என்ன மாதிரி போராட்டங்கள் நீங்க கையில் எடுத்துக்கிறீங்க?
ஐயா, இதுவரை அரசு எங்களை சங்க நிர்வாகிகள் அழைத்து எந்த பேச்சுவார்த்தைக்கும் அழைக்கவில்லை. உடனடியாக அழைக்க வேண்டும் என்பதற்காகவும் தொடர்ந்து திட்டம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் எவ்வளவோ போராடி பார்த்தோம். மறியல் போராட்டத்தின் பின்பு இன்று உணவு சமைத்து போராட்டத்துக்கு இருக்கின்ற அனைவருக்கும் உணவு சமைத்து அடுத்த 3 நாட்களுக்கு இந்த போராட்டத்தை கொண்டு செல்ல இருக்கிறோம் ஐயா. எனவே அரசு உடனடியாக எங்கள் நிர்வாகிகள் அழைத்து பேச வேண்டும். அது மட்டுமின்றி இங்கு இருக்கின்ற அலுவலகங்களில் நான் காத்திரு போராட்டத்தில் போதுமான கழிப்பறை வசதிகளை அனைத்து இதுலையும் வந்து பூட்டி வச்சுட்டு எங்களை பெண்கள் வந்து மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகிறாங்க ஐயா. அதனால அதையும் நீங்க தீர்த்து வைக்கணும். எங்கள் நிர்வாகிகள் அழைத்து பேச வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
இவர்களுடைய தொடர் போராட்டம் என்று தொடர்ந்து 3 நாளுக்கு நடைபெற வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். News7 செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து சா ரமேஷ்.